ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இலங்கை முறையில் எப்படி கோவாவும் கரட்டும் சேர்த்து பால் கறி செய்கிறதுன்றதைத்தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியாக சுலபமாக செய்திடலாம். இந்த கறி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்கோ. நான் இந்த கறிக்கு 250 கிராம் கோவாவை நல்ல ஸ்லைஸாக நல்ல வடிவாக வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி வெட்டி கொள்ளுங்க. அதே மாதிரி
கரட்டை பெரிய ஸ்க்ராப்பரில் ஸ்க்ராப் பண்ணிக்கொள்ளுங்க. சின்ன ஸ்க்ராப்பர் யூஸ் பண்ணாதீங்க. ஏனெண்டா கோவாக்கு ஈவனாக வரணும், அதுக்காக பெரிய ஸ்க்ராப்பர் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நான் பேன் எடுத்து அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கொள்ளுறேன். அடுத்தது அரை டேபிள் ஸ்பூன் கடுகை போட்டு வெடிக்க விடுங்க. அடுத்தது பெருஞ்சீரகத்தையும் சேர்த்துக்கொள்ளுங்க, அரை டேபிள் ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வதக்கி கொள்ளுங்க. அடுத்தது சின்ன சின்னனாக வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கொள்ளுறேன். அடுத்தது 3 பச்சை மிளகாவை சேர்த்துக்கொள்ளுறேன். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. இப்போ நான் 2 துண்டு ரம்பை இலையையும் சேர்த்துக்கொள்ளுறேன். அடுத்தது 2 ஏலக்காவை சேர்த்துக்கொள்ளுங்க. இது கோவா கறிக்கு நல்ல வாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் கறி. அடுத்தது கருவேப்பிள்ளையை சேர்த்துக்கொள்ளுறேன். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. கோவாய்க்கு ஏலக்காய் போடும்போது கறி நல்ல சுவையாகவும் அந்த கோவாண்ட மணமும் இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை எப்படி போட்டு செய்து பாருங்க. அடுத்தது அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கொள்ளுறேன். மஞ்சள் தூளை வெங்காயம் வதக்கினோன்னு கடைசியாக சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி கொள்ளுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உப்பை சேர்த்துக்கொள்ளுறேன். அடுத்தது சின்ன சின்ன வெட்டி வச்சிருந்த கோவாவை அதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட கரட்டையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ கரட்டையும் கோவாவையும் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
வெங்காயம் அதெல்லாம் நல்லா ஒன்று சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
அடுத்தது சின்ன துண்டு பட்டரை வந்து அதில் சேர்த்துக்கொள்ளுங்க. பட்டர் போடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கோவாவை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வையுங்கோ. இப்போ பட்டரோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இந்த டைம் பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகும். கோவா வந்து நல்லா வதங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பட்டரோட மிக்ஸ் ஆகி வரும்போது. அடுத்தது நான் அதில் 3 டேபிள் ஸ்பூன் தண்ணியை விட்டு கொள்ளுறேன். விட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொள்ளுங்க. தண்ணியை வந்து நான் கடைசியாக தான் சேர்த்து கொள்ளுவேன். ஏனெண்டா பட்டரில் வந்து கோவா வதங்கி வரும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதால் தான் தண்ணியை கடைசியில் சேர்த்துக்கொள்ளுறேன். இப்போ நான் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் திருப்பியும் நல்லா கோவாவை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு கொள்ளுங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது 1/2 கப் தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளுறேன். தேங்காய் பால் வந்து கோவாக்கும் கரட்டுக்கும் ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். நீங்கள் செய்து பாருங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா பிரட்டி பிரட்டி விட்டு கொள்ளுங்க. இப்போ கடைசியாக கருவேப்பிள்ளையை சேர்த்துக்கொள்ளுறேன். இப்போ தேங்காய் பாலெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து நல்ல சூப்பரான டேஸ்டியான கேரட் கோவா பால் கறி தயாராகிட்டு, நான் கொடுத்துருக்கிற இந்த அளவுகளோட நீங்களும் இந்த பால் கறியை செய்து பாருங்க. என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thanks for வாட்சிங்.